R C M kitchen உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்னைக்கு நம்ம வந்து சப்பாத்தியும் சன்னா மசாலாவும் பண்ண போகிறோம், சரிங்களா? அது ஃபஸ்ட்டு வந்து சப்பாத்தி மாவு எப்படி பசைகிறதுங்கிறத கற்றுக் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து சன்னா மசாலா எப்படி வந்து நம்ம வைக்க போகிறதுங்கிறத கற்றுக் கொடுப்போம். இப்போ வந்துட்டு ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறோம் பாருங்க, என்னென்ன பொருட்கள் பாருங்க. நம்ம வந்துட்டு oil, R C M oil, R C M உப்பு, அதுக்கப்புறம் வந்துட்டு ஆர்சிஎம் கோதுமை மாவு, ஆர்சிஎம்ல காஷ்மீர் மிளகா தூள், ரசோலி தட்கா மசாலா, மஞ்சத்தூள், மல்லித்தூள். இவ்வளோதான் விஷயம், வேற எதுவுமே கிடையாது, சரிங்களா? நம்ம வந்துட்டு வெங்காயம் தக்காளியை நான் அதுக்கப்புறம் வந்து நான் காட்டுறேன். நான் ஃபஸ்ட்டு சப்பாத்தி எப்படி பண்ணுறதுங்கிறத உங்களுக்கு செய்முறை காட்டுறேன். ஒரு கால் கிலோ கோதுமை மாவு வந்து நம்ம எடுத்துக்க போகிறோம். ஒரு கால் கிலோ வந்து நம்ம எடுத்துட்டோம், சரிங்களா? ஒரு கால் கிலோ கோதுமை மாவு எடுத்துருக்கோம். இது வந்து நம்ம எப்படி வந்து ஒரு அகலமான ஒரு இது எடுத்துக்கணும். அகலமான ஒரு பிசையறதுக்கு அப்போ தான் ஈஸியாக இருக்கும், சரிங்களா? ஃபஸ்ட்டு வந்து நம்ம என்ன பண்ணுறோம், உப்பு போட்டுக்கிறோம். ஒரு அரை டீஸ்பூன் மட்டும் உப்பு போட்டுக்குவோம், சரிங்களா? வாட்டர் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் நீங்கள் வந்து இது பண்ணிக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக தான் வாட்டர் ஊற்றணும், ரொம்பலாம் ஊற்றிடவே கூடாது. இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் அப்படியே லைட்டாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இது பண்ணணும், பிசைஞ்சிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் கேஸ் அதிலிருந்து ரிலீஸ் ஆகும். நீங்கள் ஃபஸ்ட்டு நீங்கள் நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா சப்பாத்திலேருந்து பிசையும் போது என்ன ஆகும் கேட்டிங்கன்னா லைட்டாக ஹீட் ஆகும். அப்போ அந்த ஹீட்டெல்லாம் வெளியே போயிடும், அதில் வர்ற கேஸும் வெளியே போயிடும். அப்போ தான் ஸ்டா ரொம்ப அப்படியே சாஃப்டாக கிடைக்கும். பிசைஞ்சிக்கிட்டே இருக்கணும். இன்னும் கொஞ்சம் லைட்டாக வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். இன்னும் லைட்டாக கூட கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஊற்றணும். இப்போ வந்து அப்படியே ஒரு பத்து நிமிஷமாவது இந்த மாதிரி பிசைஞ்சிக்கிட்டே இருக்கணும். இப்போ பாருங்களேன், இப்போ ஒன்றும் இல்லை, இப்படி கை வச்சா ஒட்டக்கூடாது, சரிங்களா? இன்னும் லைட்டாக ஒட்டுது. அப்போ இன்னும் கொஞ்சம் நல்லா பிசைஞ்சிக்கிட்டே இருக்கணும்.
பாருங்க, நல்லா நம்ம என்ன பண்ணிட்டோம். இப்போ வந்து ஒட்டலை, ஒட்டலைனாலே இது வந்து தயார் நிலையில் இருக்குன்னு அர்த்தம். ரொம்ப போட்டு இப்படி அமுக்கக்கூடாது, லைட்டாக அப்படி சாஃப்ட் டச், அது ரொம்ப முக்கியம். அப்படி பண்ணும்போது ஒரு மினிமம் பத்து நிமிஷமாவது வந்து நீங்கள் வந்து சப்பாத்தி இப்படி பிசைஞ்சிக்கிட்டே இருந்தீங்கன்னா தான் ரொம்ப சாஃப்டாக வரும். நான் இதில் வந்து வெறும் உப்பு தண்ணி மட்டும்தான் கலந்துருக்கேன். இந்த சப்பாத்தியை ஒரு வாரம் வச்சு கூட நீங்கள் என்ன பண்ணலாம், சாப்பிட்லாம். அழகாக ஒன்றுமே கெட்டு போகாது. அந்த வடநாடுகளில் ஃபுல்லாகவே இந்த மாதிரி தான் கால்நடையாக வெளியில் போகும்போதெல்லாம் இந்த மாதிரி தான் மொத்தமாக சப்பாத்தியை வந்து சுட்டு வச்சுக்குவாங்க. அதுக்கப்புறம் என்னென்னு கேட்டிங்கன்னா ஏதாவது சப்ஜா அது இதுன்னு ரெடி பண்ணி அவங்க வந்து இந்த மாதிரி சப்பாத்தியை எடுத்து சாப்பிட்டுக்குவாங்க. சூப்பராக நல்லாயிருக்கும். ஓகே, அடுத்து நம்ம குட்டி குட்டி உருண்டையாக உருட்டிடுவோம். எவ்வளோ அழகாக உருண்டையாக உருட்டிட்டோம். அடுத்து வந்து நம்ம ஒரு ஒரு டீஸ்பூன் எண்ணெய் மட்டும்தான், எண்ணெயே இல்லாமல் தான் அந்த சப்பாத்தி நம்ம சுட போகிறோம். ஒரே ஒரு டீஸ்பூன் தான், அவ்வளோதான். இப்போ ஊற வச்சுட்டு அடுத்து வந்து நம்ம வந்து என்னென்ன ரெடி பண்ண போகிறோம், சன்னா மசாலா ரெடி பண்ண போகிறோம். ஓகேவா? இதை நம்ம நல்லா ஊற வச்சுருவோம். இப்போ சன்னா மசாலா வைக்க போகிறோம். சப்பாத்தி ஊறி ஊறிக்கிட்டு இருக்கு. சன்னா மசாலா நம்ம வைக்க போகிறோம். தக்காளி வந்து ஒரு அரை கிலோ, வெங்காயம் ஒரு கால் கிலோ, சுண்டல் வந்து ஒரு அரை கிலோ, மித்தது வந்து ரசோலி தட்கா, அடுத்து வந்துட்டு சில்லி மிளகாத்தூள், அடுத்து வந்துட்டு மஞ்சத்தூள், மல்லித்தூள், உப்பு, இவ்வளோதான். அப்புறம் எண்ணெய், இவ்வளோதான் நம்ம வச்சு இதை தான் வச்சு நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம்னா சமையல் வந்து இப்போ பண்ண போகிறோம். பார்ப்போமா? ஓகே, First வந்து கடலையை வந்து என்ன பண்ணுறோம், வெயிட் போட்டுறோம் ஒரு அரை கிலோ, சரிங்களா?
Three. Three.
அடுத்து தக்காளி ஒரு அரை கிலோ தக்காளி, சரிங்களா? அடுத்து வந்து வெங்காயம் கால் கிலோ, அவ்வளோதான். இப்போ எல்லாத்தையும் எல்லாத்தையும் வந்து இப்போ என்ன பண்ணிடுவோம், நறுக்கிடுவோம். குட்டி குட்டியாக நறுக்கிட்டு நம்ம வந்து சமையலை ஸ்டார்ட் பண்ணுவோம். ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றிடுவோம். ஒரு இருபத்தஞ்சு எம் எம்எல் இருந்தால் போதும் எண்ணெய். ஆ ரைட், நல்லா எண்ணெய் வந்து ஹீட் ஆயிடுச்சு. நல்லா வதக்கணும்.
பாருங்கள், நல்லா பொன்னிறமாக வந்துருச்சு. வெங்காயம் வதக்கும் போது எப்பயுமே ஒரு ஸ்மெல், நல்ல ஒரு ஸ்மெல் வரும். அப்போ தான் வெங்காயம் வதங்கிட்டு தான் நீங்களே ஒரு முடிவுக்கு வர முடியும். சரிங்களா? பொன்னிறமாக வந்துருச்சு, வெங்காயமும் நல்ல வாசனை கொடுத்துருச்சு. அடுத்து நம்ம வந்து தக்காளி போட போகிறோம். நல்லா வதக்கணும் தக்காளியை, அதுதான் ரொம்ப முக்கியம். நல்லா வதங்கிருச்சு. ஃபஸ்ட்டு வந்து நம்ம என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா மஞ்சள் போட்டுக்கணும். மஞ்சள் வந்து ஒரு அரை டீஸ்பூன் போடுறோம். நல்லா வதக்கணும். ஒவ்வொரு மசாலா போடும் போது வதக்கிக்கிட்டே இருக்கணும். எதுக்கு ஆண்டி ஒவ்வொரு மசாலாவும் போடும் போது நம்ம வதக்கணும்னு சொல்கிறேன்னா, அப்போ தான் அந்த வாடை வந்து போகும். சரிங்களா? அந்த பச்சை வாடை வந்து கண்டிப்பான முறையில் அப்போ தான் அது போகும். அடுத்து வந்துட்டு நம்ம என்ன பண்ணுறோம்னு கேட்டிங்கன்னா, மல்லித்தூள் வந்து ஒரு மூணு டீஸ்பூன் போடுறோம். அடுத்து வந்துட்டு சில்லி பவுடர் போடுறோம்.
இந்த பிஸ்கட் எவ்வளவு?
மிளகாத்தூள் வந்து நம்ம அரை டீஸ்பூன் போட்டால் போதும். ஏன்னா ரசோலி தட்கா வந்து போட வேண்டியது இருக்குல்ல. இதையும் நல்லா ஒரு வதக்கு வதக்கிடணும். அப்போ தான் அந்த வாடை பச்சை வாடை போகும்.
எண்பது.
அடுத்து வந்து ரசோலி தட்கா, அது வந்து ஒரு தாராளமாக அது ஒரு அரை டீஸ்பூன் போதும். அடுத்து வந்து வேக வச்ச கடலை நல்லா அப்படி வதக்கிட்டு
ஷாம்பு அன்னைக்கு வாங்கிட்டு போனது இருக்கு.
என்ன பண்ணுறீங்க, தண்ணியை வந்து உங்களுக்கு தேவைக்கேற்ற மாதிரி ஊற்றிக்கலாம்.
நூறுரூவா வருது.
ஒரு கால் லிட்டர் தண்ணி கூட ஊற்றலாம். கொஞ்ச நேரம் அப்படி லைட்டாக வதக்கிட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றுங்க. நல்லா வந்துட்டு இந்த மாதிரி கிளறிட்டு தான் நீங்கள் வந்து உப்பு கடைசியாக போடணும். உப்பு வந்து உங்கள் தேவைக்கேற்ற மாதிரி போடுங்க. நான் அரை டீஸ்பூன் தான் போடுவேன், அதிகமாக உப்புலாம் இது பண்ணிக்க மாட்டேன். சரிங்களா? உப்பு வந்து உங்கள் தேவைக்கேற்ற மாதிரி போடுங்க. நான் அரை டீஸ்பூன் தான் உப்பு போட்டிருக்கேன்.
நல்லா கிளறி விட்டுட்டு அழகாக மூடி வச்சுருங்க. ஒரு பத்து நிமிஷம் தான், பத்து நிமிஷத்தில் சூப்பராக வந்துடும். எப்படி வந்திருக்குன்னு பார்ப்போம். நான் ஒரு பத்து நிமிஷம் தான், நல்லா வந்துருச்சு. அடி பிடிச்சிடக்கூடாது, அதுதான் ரொம்ப முக்கியமானது. இப்போ பாத்திரம் மாற்றிடுவோம். அடுத்து நம்ம வந்து சப்பாத்தி ரெடி பண்ண போகிறோம். ஏன்னா ரெடி பண்ணிட்டோம், சப்பாத்தி சுட போகிறோம். சரிங்களா? அழகாக என்ன பண்ணுறோம், எண்ணெயே நம்ம இல்லாமல் தான் நம்ம அந்த சப்பாத்தியை சுட போகிறோம். அப்போ தான் ரெண்டு மூணு நாள் நாளும் அந்த சப்பாத்தி வந்து அது வாட்டுக்கு இருக்கும்.
த்ரீ.
பாருங்க, சப்பாத்தி சூப்பராக வந்து நல்லா அழகாக வந்துருச்சு. இப்போ நம்ம தாஸ் சாரு வந்திருக்காங்க. இன்னைக்கு எப்படி இருக்குன்னு சாப்பிட சொல்லி கேட்டுருவோம். நல்லா சுட சுட கொடுக்குறேன், சாப்பிடட்டும், சாப்பிட்டு பார்க்கட்டும்.
எண்ணெய் இல்லாமல் நல்லா பண்ணாலுமே நல்லா இருக்குது, சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம ஆர்சிஎம் ப்ராடக்ட் வச்சு தான் எல்லாமே பண்ணியிருக்காங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. வேறு எங்கேயும் நீங்கள் வந்துட்டு எக்ஸ்ட்ரா இதில் வந்து எதுவும் சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. இருக்கிற பொருளை வச்சு நல்லா பண்ணியிருக்காங்க, அருமையாக இருக்குது.
பொதுவாக வந்துட்டு நம்ம ஆர்சிஎம்ல வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா கெமிக்கல் இல்லாத ஒரு ப்ராடக்ட். அப்போ அந்த கோதுமை வந்து திருகல் முறையில தான் தயார் பண்ணுறாங்க. அப்போ சாஃப்ட்னஸ் வந்து நிறையா கிடைக்கும். நிறைய பேர் தயிர் ஊற்றணும், சீனி போடணும் அப்படின்னு பல கருத்துக்களை சொல்லுவாங்க. நான் உங்களுக்கு எளிமையான முறையில் கற்றுக் கொடுத்துருக்கேன். அப்போ நீங்கள் வந்துட்டு இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். நீங்கள் உங்கள் சொந்தக்காரங்களாக இருக்கட்டும், உங்கள் பிள்ளைகளாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே வந்து நல்லா வந்து சாப்பிடுவாங்க. நீங்களும் சாப்பிட கொடுக்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் அடுத்தடுத்து உங்களுக்கு ப்ரோக்ராம் வரும். நன்றி, வணக்கம்.